Hi guys, welcome to Soul of Sharmis. மனதோடு இணைந்திருங்கள். நான் உங்கள் ஷாமி. உங்களோட இனிமையான நேரங்களை என்னோட பகிர்ந்து கொள்ள இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக், இந்த 6 பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையை வெற்றியானதாக மாற்றிவிடும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அப்படி என்ன அந்த 6 பழக்கங்கள் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு முன்னே போட்ட பதிவுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பதிவோட முடிவில் ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா அதுக்கு நாம் தயாராகும் பொழுது அதை செயலாவோ இல்லை எழுத்தாவோ இல்லை நம்ம ஒரு கமெண்ட்ல டைப் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் நமக்குள்ளே வரும். லாஸ்ட் வீடியோவில் எல்லாருமே எஸ்ன்னு டைப் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவோட பதிவோட முடிவில் இந்த பழக்கங்களை நான் மாற்றிக்க போகிறேன் அப்படின்னா ட்ரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த 6 பழக்கங்களில் நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் பொழுது முதல் 1 மணி நேரம் நம் வெற்றிக்கான கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னே பார்த்தீங்கன்னா சொல்லலாம். நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே இருக்கக்கூடிய அந்த 1 மணி நேரத்தை வாழ்க்கையில் யார் சரியாக பயன்படுத்துகிறாங்களோ திட்டமிடுறாங்களோ அந்த நாள் வெற்றிக்கான ஒரு நாளாக மாறுது அப்படின்றத நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிரூபித்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. தினமும் காலையில 6 மணிக்குள் செய்ய வேண்டிய 6 கடமைகள், அதை தான் இன்னைக்கு நம்ம டாப்பிக்காக பார்க்க போகிறது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நீங்கள் எழுந்திருக்கும் பொழுதே நன்றி உணர்வோடு எழுந்திருக்கணும். அது என்ன நன்றி உணர்வோட எழுந்திருக்கிறது? இந்த யூனிவர்ஸ்ல நன்றி உணர்வுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி உண்டு. காலையில நம்ம எழுந்திரிச்ச உடனே யாருக்காவது ஒரு 2 நபர்களுக்கு இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு thanks அப்படின்ற வார்த்தையோட நாம அந்த நாளை துவங்கும் பொழுது அந்த நாள் மிகப்பெரிய சக்தியான ஒரு நாளாகவும் ஒரு பாசிட்டிவான ஒரு நாளாகவும் நம்மளால பார்க்க முடியும். ஒரு நாள்ல எழுந்திரிச்ச உடனே அந்த நன்றியை நாம வெளிப்படுத்தும் பொழுது இந்த பிரபஞ்சத்திலையும் நம்மளுடைய உணர்வுலையும் நிறைய மாற்றங்கள் வருது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ காலையில எழுந்திருக்கும் பொழுது thanks அப்படின்ற ஒரு வார்த்தையோட இன்னைக்கு ஒரு நாள் நாம உயிரோட செயல்படுறதே வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்றது தானேங்க. அதனால கண்டிப்பா தேங்க்ஸ்ன்ற ஒரு வார்த்தையோட அந்த நாளை நாம துவங்கவும். இது முதலாவது. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிங்கிங் வாட்டர். காலையில எழுந்ததும் தண்ணீரை ஒரு நிமிஷம் நாம கையில எடுத்து வச்சு நம்மளோட குறிக்கோள் என்ன அப்படின்றத நாம நம்மளோட மூளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் மாதிரி கையில எடுத்து வச்சுட்டு இன்னி இதுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்றத அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே நாம் அந்த தண்ணியை குடிக்கும் பொழுது உடலுக்கும் மனதுக்கும் மிகப்பெரிய புத்துணர்வுக்கான ஒரு விஷயம் நம்ம உடல்ல நடக்கிறத நம்மளால பார்க்க முடியும். தண்ணீருக்கு ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாகவே உண்டு. டாக்டர் ஹெமட்டோ தண்ணீருக்கு அபார சக்திகள் உண்டு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தியரியே பார்த்தீங்கன்னா தண்ணீருக்காக கொடுத்துருக்காரு. நீங்கள் கூகுள்லேயோ இல்லை யூடியூப்லேயோ கூட டாக்டர் ஹெமட்டோ வாட்டர் தியரின்னு போட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் வரதை பார்க்க முடியும். காலையில் நம்ம எழுந்து ஒரு கிளாஸ் கையில் வச்சுட்டு நல்ல விஷயங்களை அப்சர்வ் பண்ணி thanks சொல்லி நம்மளோட குறிக்கோளை நினச்சி நாம் அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது நம்ம உடலுக்குள்ளேயும் நம்மளுடைய மூளைக்குள்ளேயும் நிறைய மாற்றங்கள் வர்றதை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இரண்டாவது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாளையில 20 நிமிஷமாவது கண்டிப்பாக நம்மளோட உடலுக்கு நாங்கள் அசைவு கொடுக்கணும். ஒரு சில நபர்கள் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சினால ஒரு 3 மணி நேரம் கவனம் செலுத்துறாங்க அவங்களோட உடலுக்கு. ஒரு நாளைக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு 20 நிமிடமாவது ஏதாவது ஒரு எக்ஸசைஸ், யோகாசனம், சூரிய நமஸ்காரம், இல்லை ஒரு 5 நிமிஷம் நான் பாட்டை போட்டு டான்ஸ் பண்ண போறேன் அப்படின்னாலும் ஓகே தான். உங்களோட உடலை நீங்க ஒரு 20 நிமிஷம் அசைக்கணும். இதுதான் இதோட மெயின் கான்செப்ட். ஏன்னா நீங்க இந்த உடலை அசைக்கும் பொழுது ஆரோக்கியத்துக்கான சில விஷயங்களையும் நாம தினம்தோறும் நம்மளோட வாழ்க்கையில நம்ம செய்யணுங்க. ஒரு இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லணும். Health is wealth. எல்லாருமே வெல்த்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா அதுக்கு மெயின் சப்போர்ட் பண்ணக்கூடியது ஹெல்த்து தான். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஆமான்னா கமெண்ட்ல ட்ரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா போடுங்க. ஏன்னா ஹெல்த் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை தினம்தோறும், அதாவது நம்மளோட வெற்றி நமக்கு வேணும்னு நம்ம நினைக்கும் பொழுது கன்சிஸ்டண்டா சில விஷயங்களை நம்ம செய்யறப்ப அது நம்ம வாழ்க்கையோட வெற்றிக்கான பயணத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ மூன்றாவது விஷயம், 20 நிமிடமாவது ஒரு நாளைக்கு நாம எக்ஸசைஸ் பண்றது. நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீட் அட்லீஸ்ட் 1 பேஜ். ஒரு நாளைக்கு காலையில எழுந்திரிச்ச அந்த 1 மணி நேரத்துல 6 மணிக்கு முன்னாடி இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த 6 விஷயங்களை கட்டாயமா செய்யணும் அப்படின்றத ஒரு நீங்க பழக்கமாக்கிக்கிட்டீங்கன்னா, அதுல நாலாவதா இப்ப நான் சொல்லக்கூடிய ரீட் அட்லீஸ்ட் 1 பேஜ், இது ஒரு பெரிய சப்போர்ட் கொடுக்குங்க. ஒரு புக்கு, உங்களுக்கு பிடிச்ச எனி புக்கு, ஸ்டோரி புக்கு, இல்லை மோட்டிவேஷ்னல், இல்லை உங்களுக்கு பிலீஃப் சிஸ்டமாக நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அந்த புக்கு, மோட்டிவேஷ்னல் ஐடியாஸு, ஏதாவது ஒரு புக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பேஜாவது நீங்கள் படிங்க. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். உங்களுக்கு உங்களை தனிமைப்படுத்தி காமிக்கும். உங்களை நீங்கள் யாருன்றத அந்த எழுத்துக்கள் வந்து உங்களை பக்குவப்படுத்த ஆரம்பிக்கும். அதனால ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு பேஜாவது ஒரு புக் ரீட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 times shower a day.
ஒரு நாளைக்கு 2 தடவையாவது குளிக்கணும். என்ன ஷர்மி குளிக்க கூடவா மாட்டோம், இதையெல்லாம் ஒரு பழக்கமாக சொல்கிறீங்க? கண்டிப்பாக அப்படி இல்லைங்க. 6 மணிக்கு முன்னாடி கண்டிப்பாக காலையில் குளிச்சிடணும். இந்த குளிக்கிறதுனால நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த வாட்டருக்கு எப்பவுமே ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். அதனால காலையில் எழுந்திரிச்ச அந்த 1 hour golden ஹவர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த 1 மணி நேரத்துக்குள்ளார இந்த பழக்கங்களை எல்லாம் நம்ம கன்சிஸ்டண்டாக செய்துட்டே வரும்பொழுது, இதை குளிக்கும் பொழுது உங்கள் பாடி ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத உங்களால் உணர முடியும். காலையிலையும் சாயங்காலம். இப்போ நிறைய பேர் வெல்த்துக்கான விஷயத்த கோச்சிங் கிளாஸ்லேயோ இல்லை அதுக்கான மனமாற்றத்துக்கு வரும் பொழுதும் நிறைய பேரோட வாயிலேருந்து வர ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன், என்னோட கோலை நினச்சி எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, என்னுடைய வாழ்க்கையை நினச்சி எனக்கு ரொம்ப அழுத்தம் அதிகமாக இருக்குன்னு இந்த வார்த்தைகள் ஏன் சொல்கிறாங்கன்னா, உடலுக்கு புத்துணர்ச்சி இல்லாததுதான். இப்போ நம்ம இந்த 6 பழக்கங்களை மனதுக்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய சில விஷயங்களை தான் நம்ம இங்கே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ 2 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷவர் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்டான ஒரு குட் டிசிப்ளினான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த 6வது பார்த்தீங்கன்னா பிளான் த டே. ஒரு நாளைக்கு என்ன பண்ண போகிறோம்? இன்னைக்கு 6 மணிக்குள்ள நான் 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன், இந்த 1 hour என்னோட கோல்டன் ஹவர்ஸ். ஸோ இந்த 1 ஹவருக்குள்ளார இந்த விஷயங்கள்லாம் நான் செய்ய போகிறேன். இன்னைக்கு ஒரு நாளில் நான் இந்த என்னோட கோலுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறேன். இன்னைக்கு நான் என்னோட கிளைண்ட்டை மீட் பண்ண போகிறேன். இன்னைக்கு ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்க ஒரு ப்ராப்ளமை நான் சால்வ் பண்ண போகிறேன். இன்னைக்கு என்னோட இந்த ஒர்க் எல்லாத்தையும் நான் முடிக்க போறேன்ற ஒரு நாளில் நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்றத ஒரு பிளானாக நீங்கள் எழுதி வச்சுக்கும் பொழுது அந்த நாள் உங்களை அந்த பிளான்காக இயக்க வைக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளான் பண்ணும் பொழுது இது உங்கள் மூளையை கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு உதவி செய்து கொடுக்கும். இப்படி நீங்கள் ஒரு 6 நாள் செய்து 21 நாட்கள் இது உங்களுடைய பழக்கமாக மாறிடுச்சுன்னா நம்மளை வேறு விதமாக இந்த உலகத்தை பார்க்க வைக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ இந்த 6 திங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா, 6 ஹேபிட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லைஃப்பை ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு விஷயமா 21 நாட்கள் பழக்கப்படுத்தி பாருங்க. முதல் ஒரு 6 நாள் செய்து பாருங்க. 7வது நாள் தானாவே உங்களுக்கு பழக்கமாயிடும். நான் ட்ரையாவது பண்றேன் அப்படின்னா ட்ரை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இதோட முக்கியமான ஒரு விஷயங்களும் இருக்கு. இவ்வளோ நேரம் என்ன பண்ணலான்னு பார்த்தோம், என்ன செய்யக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தையும் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எழுந்திரிச்ச இந்த கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு சொன்ன இந்த 1 மணி நேரத்துக்குள்ள எந்த விதமான எலக்ட்ரானிக் டிவைஸையும் தயவு செய்து தொடாதீங்க. இது உங்களுடைய மூளையும் இது உங்களுக்கான நாளையும் கம்ப்ளீட்டா ஸ்பாயில் பண்ணிடும். TV, mobile phone, எனி கேட்ஜெட்ஸ், நீங்கள் எந்த விதமான எலக்ட்ரானிக் டிவைஸாக இருந்தாலும் தயவுசெய்து எழுந்தவுடனே அதை தொற்ற வேண்டாம். அதை நீங்கள் தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் எழுந்ததும் இல்லை நான் வாட்ஸ்அப் பார்ப்பேன், இன்ஸ்டாகிராம் பார்ப்பேன், ரீல்ஸ் பார்ப்பேன், ஃபேஸ்புக் பார்ப்பேன், மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா நான் படிப்பேன் அப்படின்னா அந்த நாளுக்கான மூளையோட முழு புத்துணர்வையும் இந்த கேட்ஜெட்ஸ் வலுவிழக்க செய்திரும். ஸோ கவனம் நண்பர்களே, வாழ்க்கையை மாறணும் அப்படின்னா நாம் மாற தயாராக இருக்கணும். உங்களோட வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.